ஏன் Chottu, நம்மளோட லடாக் ட்ரிப்பு நம்ம இப்போ பா போக வச்சிருவோமா? கிளம்பிடுமா நம்ம லடாக் ட்ரிப் இந்த மாதம்? நியூ இயர் நம்ம லடாக்கில் செலிப்ரேட் பண்ணுவோமா? பைக்லேயே போய் பைக்லேயே போயிட்டு இந்த படத்தில் வர மாதிரி ஒரு டாக் படத்தில் வரும்ல, பைக்கில் வச்சு கூப்பிட்டு போவாங்களே, அந்த மாதிரி உன்னை பைக்கில் வச்சு நான் கூப்பிட்டு போகிறேன். என் கூட வரியா போய் விளையாடுறதுக்கு?
ஐயோ சாமி, இவன் வேற.
நம்ம ஒரு கேம் விளாடுவோம். இந்த கீழே கரெக்டாக சொல்லு. அந்த கீழே இல்லையே, இந்த இங்கே இல்லையே, இல்லையே.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ.
டபிள்யூ டபிள்யூ விளையாடுறோமா? டபிள்யூ டபிள்யூ விளையாடுறியா? டபிள்யூ டபிள்யூ
இவன் ஒருத்தன்.
என்ன என்னது? எங்க வர வர எங்கன்னு சொல்லு. எங்க Chottu? எங்க போனோம்? இப்ப எங்க போனோம் சொல்லு. என்ன வேணும்? ம் ம் எங்க என்ன இங்க என்ன இருக்கு? பசி வந்துச்சா உனக்கு? சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? சாப்பிடுமா? சாப்பிடலாமா? அப்ப சாப்பிடலாம். முடியா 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 முடியா. ம் சாப்பிடு.
Chottu வாடி தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கடி நீங்க? என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க? இங்க பாரு, பாய் போமா. உட்கார் உட்கார், கார் கிளீன் பண்ணிக்கலாம். உட்கார் உட்கார் உட்கார். ஏய்
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
காரை கிளீன் பண்ணணும் Chottu, உட்காரு உட்கார் உட்கார். என்ன தின்னு வச்சிருக்குது இந்த பிள்ளை? என்ன தின்னு வச்சிருக்குது? என்ன தின்னு வச்சிருக்குது? ம் என்ன வேணும் Chottuக்கு? என்ன வேணும்? என்ன வேணும்? சாப்பிட்றியா?
வண்டி நம்ம ஸ்டாப்புக்கு வந்துருச்சு.
சாப்பிட்டியா? காலையிலேருந்து சாப்பிட்றியான்னு? பிரியாணி உண்டு வேணுமா? சிக்கன் சாப்பிடலாமா? வா சாப்பிடலாமா? எழுது. ம் வா.
அப்ப கூப்பிட்டு வரமாட்டேன்னு
ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
நான் கூப்பிட்டதுக்கு உட்காரு, உட்கார் சொல்றேன், உட்கார். ஸ்பின் பண்ணி காட்டப்போ. Spin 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 spin.
எத்தனை
Good boy.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
ஜம்ப், இந்த பக்கம் jump jump jump. Good boy. உட்கார் உட்கார். Down, roll roll roll. இதுக்கு பேர் ரோலா? இதுதான் ரோலு. தொப்ப வந்தவனே, ரோல் ரோல்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
நீல நிறமே நிறமே நிற
இளையராஜா கூடவே இருக்க வேண்டிய ஐயா, விடுறீங்களா? அடிக்கடி உள்ள புடிச்சு போட்டுறீங்களே.
தாரே ராரே ரா. என்னடி தங்க பிள்ளை என்ன பண்ணுச்சு? தங்க பிள்ளை என்ன பண்ணுச்சு? முத்து முத்து என்ன பண்ணுச்சு? அம்மளை அம்மளை பிள்ளை என்ன பண்ணுச்சு? குட்டி அம்மன் என்ன பண்ணுச்சு? காதம்பரி என்ன பண்ணுச்சு? காதம்பரி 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 ஜலபுரம் என்ன பண்ணுச்சு?
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
என் மூக்கு என்ன பண்ணுச்சு? என் வாய்ப்பு என்ன பண்ணுச்சு? என்ன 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 வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன என்ன வே என்ன வேணும்? என்ன வேணும்? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி வரேன் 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 வா வா. ம் என்ன வேணும் சொல்லு. உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? ஆ பசிக்குதா பிள்ளைக்கு? குழந்தைக்கு பசிக்குதா? சரி ஓகேம்மா ஓகேம்மா ஓகே ஓகே. வா முடியும். ம் சார்.
எப்பா இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
என்னம்மா என்ன வேணும்? கொஞ்ச நேரம் உட்கார முடியாது உனக்கு, பேசாம உட்கார். என்ன என்ன வேணும்? என்ன வேணும்? அட எடுத்து வைக்க விட மாட்டேங்கிற. என்ன வேணும்? சரி வா.
போதுமா? தொப்பை நனைஞ்சிச்சா? தொப்பை நனைஞ்சிருச்சா? இதில் நின்றுட்டு வேற சாப்பிட மாட்டார் இவர், படுத்துட்டு சாப்பிடுவார். குண்டாயிட்டே போகிற Chottu நீனு. எவ்வளோ டயட் ஃபுட் வச்சு உன்னை பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பாரு, என்ன பாரு, அப்பா மாதிரி தானே வரும் பிள்ளையும். நம்மளை மாதிரி டயட் இருந்தால் பரவாயில்ல.
கூச்சமே இல்லை.
இந்தா Chottu, மம்மி மாதிரி டயட் இருந்தா Chottu ஸ்லிம் ஆயிடலாம். நம்ம ரெண்டு பேரும் ஸ்லிம் ஆயிடலாம். என்னடா Chottu?
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
ஐஸ்வர்யா, தண்ணி கொஞ்சம் வைமா. ஆ, தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கு, தண்ணி வைமா சீக்கிரம். என்ன Chottu? என்னம்மா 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 வேணும் உனக்கு? என்ன வேணும்? என்ன வேணும் தங்கம்மா? என்ன வேணும்? காலைல தானே போட்டேன், இப்போ தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன்.
இந்த ஏன் எதுக்குன்னு கேள்வி வெங்காயமெல்லாம் கேட்கக்கூடாது. I don't like it. I tell.
இப்போ தான் சாப்பிட்டேன். என்ன வேணும்? பசிக்குதா உனக்கு? அம்மாவுக்கு பசிக்குதா? தங்கப்பிள்ளைக்கு பசிக்குதா? பத்தலையா? அது கம்மியாக போடுறேன் டேடி. சரி வா தரேன் வா.
என்னடா விடு Chottu, டைம் ஆச்சுடா, விட்றா. என்னது இப்போ என்ன வேணும்? இப்போ என்ன இப்போ தானே சாப்பிட்ட, விட்ற. டேய் இங்கே பாரு, என்ன வேணும் Chottu? திரும்பி இப்போ தானடா சாப்பிட்ட, திருப்பி போதும் உனக்கு, போகிறோம். கொஞ்சமாக போடுறேன். எங்க உன் பவுல் எங்க? கொஞ்சமாக தான் போடுவேன், ஆல்ரெடி சாப்பிட்டல நீதான்.
இவ்வளவு இடத்த விட்டுட்டு இங்க வந்து உட்காருங்க.
அதுவா சார், வாஸ்து பிரகாரம் வடக்க பார்த்து உட்கார்ந்தா தான் வகத்துக்குள்ள இறங்குறோம் சமிக்கும்.
வா மணிகண்டா, வா. பிளாக் காஃபி கேட்டீங்க, வச்சிருக்கேன் பாரு.
ஆ, இவன் இன்னும் கிளம்பலையா? என்ன Chottuமா உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு? ஆ, என்கிட்ட எதுவுமே இல்லை Chottu. என்ன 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 உனக்கு வேணும்? இப்போதான்டா சாப்பிட்டு ரெண்டு தடவை சாப்பிட்டாடா பிரச்சனை உனக்கு Chottuமா? ஆ, ரெண்டு தடவை சாப்பிட்ட Chottu.
சாப்பாடு போடாதீங்க, நான் போட்டேன் உனக்கு அப்பயே.
நீ போட்டியா?
நீங்களும் போட்டீங்களா?
நானும் போட்டேன்.
நான் எழுந்து வந்தோடனே போட்டனே.
ஏய், நான் ரெண்டு தடவை போட்டேன் அவனுக்கு.
நானும் தான் போட்டேன்.
ஆமா, நான் ரெண்டு இல்ல, நான் தான் ரெண்டு வாட்டி போட்டேன். நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி கேட்ட மாட்டேன். இப்ப ஷூ
நான் ரெண்டு தடவை போட்டேன். இப்போ அவனுக்கு இப்போ ஏன் ஊர் தான் போட்டேன்?
ஏன் எதிர்க்க எங்க போட்டீங்க? நான் சிக்கன்லாம் போட்டேனே, நீ நான் எனக்கு நான் கவனிக்கவே இல்லையே. நானு
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
நான் எந்திரிச்சு வெளியே வந்தேன் ஃபர்ஸ்ட். அப்போ ஒரு தடவை கேட்டால் சாப்பாடு போட்டேன், கொஞ்சமாக தான் போட்டேன். ஆனால் திரும்ப நான் போய் குளிக்கிறதுக்காக தண்ணி வைக்க சொல்கிறேன் உன்கிட்ட. அப்போ கேட்டால் நான் வந்து போட்டேன் ரெண்டாவது தடவை.
நான் எழுந்துட்டேன்னா நான் போட்டுருவேன்னு உங்க ரெண்டு பேருக்கும் தோணாதா? உன்னை
வெளில வரும்போது யாருமே இல்ல. அவன் என்ன கேட்டான், நான் உட்காந்து
என்ன ஃபுட்டே போட்டியா நீ? ட்ரை ஃபுட்டே போட்டியா?
நான் சிக்கன் போட்டு ட்ரை ஃபுட்டும் போட்டேன்.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
ஏய் எரும மாடு,
உள்ள இருந்தீங்கன்னா
சும்மா ரெண்டு ரெண்டு தடவை வாங்கி தின்னுருக்கமா இது எல்லார்கிட்டையும். ஏ Chottu,
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
எத்தனை தடவை வாங்கி சாப்பிட்டு Chottu?
எல்லார்கிட்டயுமா ரெண்டு வாட்டி.
அது வயிறு பாரு.
ஏய், ஏன்டா வயிறு இந்த அவசரமா இருக்குது? ஏதாவது பழா பழத்தை முழுசா அப்படியே முழுங்கிட்டியா?
Chottu எல்லார்கிட்டையும் எல்லாம் வாங்கி சாப்பிட்டியா? எல்லார்ட்டையும் வாங்கி சாப்பிட்டியா நீ இப்போ? எத்தனை வாங்கி சாப்பிட்டு இப்படி சாப்பிட்டா Chottu என்ன Chottu அவனுக்கு தொப்பை என்ன Chottu இது?
நான் சோறு இனிமே இல்ல இல்ல இங்க பாருங்க, இங்க ஒரு செக் லிஸ்ட் போட்டு மாட்டுறேன். மார்னிங் டிக் மணிகண்ட சைன் நான் சைன் போட்டாதான் அடங்கும் இது.
மா, நான் சத்யாக்கா இருக்கிற வரைக்கும் டெய்லி காலைல வந்தா சத்யா கிட்ட கேட்பேம்மா, அக்கா நீங்க போட்டேன்னு கேட்பேம்மா. இல்லை நாங்கள் நான் இவன் இவ்வளோ பசங்க கேட்குறானே சாப்பாடு கொஞ்சம் அது கொஞ்சமாக தான் போடுறாங்க தெரியும்.
நான் முழிச்சிருக்கும் போது யாராவது போடுவாங்களா? விடுங்க புள்ளைய அப்படியே.
சரி, அது கூட இவன் போட்டுருக்கான் ரெண்டு தடவை. ஏன் ரெண்டு தடவை வாங்குச்சு?
ஆமா, ஏன்டி ரெண்டு வாட்டி ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி கேட்டான்னு கொடுத்துட்டேன். ரெண்டாவது ஷூ மாட்டும் போது கடிச்சு கேட்கறான். சரி பாவம் மச்சே கம்மியா போட்டுட்டோம்னு நினைச்சு இன்னும் கொஞ்சமா எடுத்து வேற கொண்டு வந்து போட்டேன்.
ஏய் இந்தாடா சோறு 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 ஆ சோறு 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 சாப்பிட்டுருக்கேன். சோறு சோறு சாப்பிட்டுருக்கேன். சோறு சோறுன்னு ஆ இந்த வயிறு சாப்பிட்டுச்சா? இந்த வயிறு சாப்பிட்டுச்சா? ஆ இந்த வயிறு தொப்பை சாப்பிட்டு தொப்பை தொப்பை சாப்பிட்டுச்சா? தொப்பை தொப்பை சோறு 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 சாப்பிட்டுச்சான் தொப்பை. அப்போ எத்தனை நாள் எத்தனை பேர் ஏமாற்றி அவன் சாப்பிட்ருக்கான். இன்னைக்கு ஃபுல்லாக அவன் சாப்பிட தராத. சேட்டை தொப்பே பாரு, தொப்பே பாரு. Chottu நீ உன்னை இலக்கி வைக்கிறது நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நைட் வரைக்கும் அவனுக்கு சோறு போடாத.
விடுவனாடா விடுவனாடா, டெரர் பேச வச்சு வசூல் பண்ண மாட்டா, டெரர் பேச வச்சு.
It's the one and only D O double G. You know I'm mobbing with the D R E.